Hi friends, welcome to my channel three sixty five study series. இன்றைக்கி கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் நாலு அதில் இலக்கண போர்ஷனான இன எழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். அதாவது ஒரு ஒரு சில வார்த்தைங்களுக்கு நடுவில் ஒலிக்கக்கூடிய முயற்சி, அந்த எழுத்து வந்து பிறக்கிற இடம், இதோட இதோட அடிப்படையில் வந்துட்டு சில எழுத்துக்களுக்கு சில ஒற்றுமை இருக்குது. இந்த மாதிரியான ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும், அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று, இந்த வல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் மெல்லின மெய் எழுத்துக்களான ஆறும் இஞ்சு, இங்கு, இன்னு, இந்து, இப்பு, இம்மு, இந்த ஆறும் இணை எழுத்துக்கள். இந்த வல்லினத்துக்கும் மெல்லினமும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்தது என்ன ரூல்ஸ்ன்னு பார்க்கும்போது, மெல்லின மெய் எழுத்தை அடுத்து வல்லின எழுத்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இங் அப்படிங்கிறது திங்கள் அப்படிங்கிற வார்த்தையில் இங் அப்படிங்கிறது மெல்லின மெய் எழுத்தா, இதை அடுத்து என்ன வருது? வல்லின எழுத்து வருது. அதே மாதிரி தான் மஞ்சள், இஞ்சுக்கு அப்புறம் சா வருது. மண்டபம், மூணு சொல்லி இன்னுக்கு அப்புறம் டா வருது. அடுத்து அம்பு, இம்முக்கு அப்புறம் பூ வருது. தென்றல், இன்னுக்கு அப்புறம் ரா வருது. இதைத்தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெல்லின மெய் எழுத்துக்கு அடுத்து வல்லின எழுத்து வரும். அதனால தான் இந்த வல்லின எழுத்து வல்லின மெய் எழுத்துக்களும் மெல்லின மெய் எழுத்துக்கள் ஆறும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது இந்த இடையின மெய் எழுத்துக்கள் ஆறுமே ஒரே இனம். இ, இர், இல், இவ், இழ், இல், இந்த ஆறு எழுத்துக்களும் ஒரே இன இணை எழுத்து ஒரே இனம் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மெய்யெழுத்துக்கள் போலவே உயிரெழுத்துக்கள்லையும் இணை எழுத்துக்கள் உண்டு. என்னன்னு பார்க்கும்போது குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்து இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஆக்கு ஆவும் ஆக்கு ஆவும் வந்து இணை எழுத்துக்கள். அதே மாதிரி தான் இ, இ, உ, உ, ஏ, ஏ, ஓ, ஓ. அப்போது நம்ம கேட்கலாம், ஐ, ஔ இந்த ரெண்டு எழுத்துக்களுக்கும் குறில் இல்லை இல்லை ஐ, ஔ அப்படிங்கிறது வந்துட்டு நெடில் எழுத்துக்கள் தான் இல்லையா? அந்த குறில் இல்லாத எழுத்துக்களுக்கு எது இணை எழுத்துக்கள்னு பார்க்கும்போது ஐக்கு வந்து ஈயும் அவுக்கு வந்து ஊவும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்தது ஒரு சொல்லுல எந்த ஒரு சொல்லுலையுமே உயிரெழுத்துக்கள் வந்து ரெண்டு உயிரெழுத்துக்கள் வந்து சேர்ந்து வருவதில்லை. ஆனால் எப்போ வரும் அப்படின்னா, அளபடை சொற்களில் மட்டும் நெ நெடில் எழுத்தை தொடர்ந்து அதன் இனமான குறில் எழுத்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள், ஓ ஓதல் அப்படிங்கிற வார்த்தையில் பார்க்கும்போதுனா ஓ வந்து நெடில், அதோட இனமான குறில் எழுத்து என்ன ஓ, அந்த எழுத்து வந்து ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்து வருதா, இதுதான் அளபடைன்னு சொல்கிறாங்க. அளபடை சொற்களில் மட்டும்தான் இந்த ரெண்டு உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வரும். மற்ற எந்த இடத்துலையும் உயிரெழுத்துக்கள் ரெண்டு எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து வருவது இல்லை. அடுத்து தமிழ் எழுத்துக்கள்லேயே இணை எழுத்துக்கள் இல்லாத ஒரே எழுத்து என்னென்னா அக். அதாவது ஆயுதத்தில் மட்டும்தான், ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்துக்களே கிடையாது. மற்ற எல்லா எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாத்துக்குமே இணை எழுத்துக்கள் இருக்குது. இது முக்கியமான பாயிண்ட்டு. தமிழ் இது கேட்டாங்கன்னா நம்ம சொல்லலாம், தமிழ் எழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் இல்லாத எழுத்து என்னன்னு கேட்டால் ஆயுத எழுத்துக்கு மட்டும் இணை எழுத்துக்கள் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கிளாஸில் வந்துட்டு இணை எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இனி அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த கிராமர் கிளா தமிழ் இலக்கணம் வந்து பார்க்கலாம்.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.